Welcome to Mayura Creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அல்சருக்கான ஒரு வகையான மருந்து. அது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச முட்டைக்கோஸ் தாங்க. இந்த முட்டைக்கோஸ் வந்து நம்ம வாரத்தில் ரெண்டு தடவை சாப்பிட்றது மூலிமா வயிற்றுல வாயில் வர புண்கள் ஆறும், தீவிரமான அல்சர் வந்து சரியாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த முட்டைக்கோஸ் வந்து பச்சையாகவும் சாப்பிடலாம், பொரியல் பண்ணியும் சாப்பிடலாம். பச்சையாக வந்து இந்த இலைகளை எடுத்து ஜூஸ் போட்டு குடித்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த அல்சருக்கு வந்து தீர்வாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த முட்டைக்கோஸ் வந்து நம்ம காய் வகையை சார்ந்ததுன்னு சொல்லி நிறையா நினச்சிட்ருக்கோம். ஆனால் வந்து இது கீரை வகையை சார்ந்ததுங்க. அதனால கீரையில் உள்ள சத்துக்கள் எல்லாமே இந்த முட்டைக்கோஸில் இருக்குது. இதில் வந்து கால்சியம் சத்து, பாஸ்பரஸ், பொட்டாசியம் இதெல்லாம் வந்து நிறையா இருக்கிறதுனால பெண்களுக்கு மெனோபஸ்க்கு அப்புறமா வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து இந்த முட்டைக்கோஸ் அடிக்கடி சாப்பிட்றது மூலியமாக சரி பண்ணுதுங்க. முட்டைக்கோஸ் வந்து சாப்பிடக்கூடாதவங்க யார் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தைராய்டு இருக்கிறவங்க மட்டுமே முட்டைக்கோஸை அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மற்றபடி குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் இந்த முட்டைக்கோஸ் வந்து நம்ம அடிக்கடி சேர்த்துறது மூலியமா அவங்களுக்கு வந்து நிறைய சத்துக்கள் கிடைக்க வைக்கலாம். பெருசு பெரிய பிள்ளைங்களானதுக்கப்புறமா அவங்களுக்கு வரக்கூடிய கால்சியம் சத்து குறைபாட்டை வந்து இந்த முட்டைக்கோஸ் நம்ம சேர்த்துறதன் மூலியமா அதை தவிர்க்கலாம். இப்போ வந்து குழந்தைகள் நிறைய காய் சாப்பிட்றதில்ல. இந்த முட்டைக்கோஸ் வந்து நீங்கள் சமைச்சு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. நமக்கு முதல்ல காய்கறிகளோட பயன் தெரிஞ்சாதான் அதை சொல்லி நம்ம குழந்தைகளை சாப்பிட வைக்க முடியும். நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இந்த காய்கறியோட பயன்கள் எல்லாமே என்னங்கிறத சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க சாப்பாட்டில் விருப்பமாக சேர்த்துக்குவாங்க. முட்டைக்கோஸ் வச்சு நிறைய வெரைட்டிஸ் பண்ணலாங்க. பச்சையாக ஜூஸ் பண்ணலாம், முட்டைக்கோஸ் சாதம் அப்படிங்கிறது பண்ணலாம். முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணி அதில் சாப்பாடு போட்டு பிசைஞ்சு டிஃபன் பாக்ஸ் கொடுத்து விட்டிங்கன்னா எல்லாம் க சாப்பிட்டு வந்துடுவாங்க. இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டைக்கோஸ் அவசியமாக உணவில் சேர்த்துங்க. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.